கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்கிறார் திருவள்ளுவர். உடலும் உள்ளமும் துடிப்புடன் இருக்கும் காலத்தில் அதனை ஆசிரியர்கள் முறையாக வழிநடத்தும் போது மாணவ மாணவியர் எண்ணற்ற சாதனைகளை புரிந்து வருகின்றனர். சமுதாயத்தில் நீண்ட காலமாக நீடிக்கும் பிரச்சனைகளுக்கு நொடிப்பொழுதில் தீர்வு காணும் வல்லமை கொண்டவர்களாக இன்றைய இளைய தலைமுறையினர் திகழ்கின்றனர். அந்த வரிசையில் சேலத்தைச் சேர்ந்த அரசு உதவி பெறும் வீரலட்சுமி வித்யாலயா உயர்நிலைப்பள்ளி மாணவ மாணவியர் புதிய கண்டுபிடிப்பினை உருவாக்கி சாதனை படைத்துள்ளனர். பள்ளமேடு நிறைந்த சாலையை தானியங்கி முறையில் சரி செய்யும் சாதனத்தை மாணவர்கள் சிவபிரசாத், நிசாந்த் விஷ்ணு, ஆர்த்தி, சபரிநாதன், லித்திகா குழுவினர் உருவாக்கி சாதனை படைத்துள்ளனர். தமிழ்நாடு அரசின் சார்பில் சென்னையில் நடைபெற்ற மாநில அளவில் பள்ளி மாணவர்களுக்கான ஹேக்கத்தான் போட்டியில் சேலம் மாணவர்கள் உருவாக்கிய கண்டுபிடிப்பு முதலிடம் பிடித்ததுடன் ஒரு லட்சம் ரூபாய் ரொக்க பரிசையும் வென்றுள்ளது. சாதனை படைத்துள்ள மாணவர் குழுவினரை பள்ளி நிர்வாகத்தினர் மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டினர். மழைக்காலத்தில் பள்ளிக்கு வரும் வழியில் மேடு பள்ளமான சாலையில் தண்ணீர் தேங்குவதால் ஏற்படும் பிரச்சனைகளை பார்த்த பிறகு இதற்கான யோசனை தோன்றியதாகவும், இந்த இயந்திரத்தை மேலும் தொழில்நுட்பத்தின் உதவியுடன் மேம்படுத்திய பிறகு உள்ளாட்சி அமைப்புகளின் வசம் ஒப்படைக்க உள்ளதாகவும் மாணவர்கள் தெரிவித்தனர்.
என்னோடய பேர் வந்து ஆர்சிஓ பிரசாந்த். நாங்கள் சேலம் வீரலட்சுமி வித்யாலயா ஹைஸ்கூலில் படிக்கிறோம். இந்த ப்ராஜெக்ட் எப்படி எங்களுக்கு ஐடியா வந்துச்சுன்னா, நான் ஸ்கூல் விட்டு போகும்போது சாலையோரம் மழை பெஞ்சி அடிப்பட்ட அனிமல்ஸ் இருக்கும், அடுத்து பிளாஸ்டிக் வேஸ்டேஜ்லாம் இருக்கும். இதை பார்த்துட்டு ஏன் நம்ம ஒரு ப்ராஜெக்ட் செய்யக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் டீம் கிட்ட டிஸ்கஸ் பண்ணி அடுத்தது சார் கிட்ட சொல்லி நாங்கள் இந்த ப்ராஜெக்டை உருவாக்கினோம். ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் மாநகராட்சிக்கு ஒர்க்கிங் மாடலாக பண்ணி கொடுக்க போகிறோம். இது அடுத்த லெவலுக்கு நாங்கள் எப்படி பண்ணுறோன்னா, எலக்ட்ரிக் சென்சார் வச்சு ஆட்டோமேட்டிக்காக அதே செய்கிற மாதிரி நாங்கள் உருவாக்கலான்ட்டு இருக்கோம். இது வந்து நாங்கள் அடுத்த லெவலுக்கு லாரியில் வச்சு பெரிய மாடலாக செய்யலான்ட்டு இருக்கோம்.
என் பெயர் எஸ் நிஷாந்த் விஷ்ணு. நான் சொல்ல போகிறது multipurpose robotic road roller. Multipurpose robotic ரோலரில் வந்து பார்த்திங்கன்னா ரொப ரொட்டேட்டிங் ப்ரஷ், வாட்டர் பம்ப், அந்த குழியில் தேங்கி நிற்க தண்ணியெலாம் உறிஞ்சி அந்த ரோலர் வச்சு அதை நைஸ் பண்ணிகிட்டே வரும். அந்த குழியில் தே தேங் எடுத்து வச்ச தண்ணியெல்லாம் டேங்க்கில் ஸ்டோர் பண்ணி ரோடு ஓரத்தில் இருக்க செடிகளுக்கெலாம் தண்ணி பாய்க்கும். இதில்.
கல்வியின் நோக்கம் வேலைவாய்ப்பு பெறுவது மட்டுமானது இல்லை. கல்வி பயில்பவர்கள் சமூகத்தின் வளர்ச்சிக்காக உதவிட வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. ஒரே நேரத்தில் மேடு பள்ளத்தை சரி செய்வது, கிடைக்கும் நீரினை கொண்டு மரங்களுக்கு நீரூற்றுதல், பிளாஸ்டிக் கழிவுகளை முழுமையாக அகற்றுதல் என மாணவர்கள் உருவாக்கியுள்ள இந்த பன்முக இயந்திரம் அந்த நோக்கத்தை நிறைவேற்றும் வகையில் அமைந்துள்ளது. சமூகத்தில் நிலவும் மிக சிக்கலான பிரச்சனைகளுக்கு எளிய முறையில் மாணவர்களால் தீர்வு காண முடியும் என்பதை சேலத்தைச் சேர்ந்த இந்த மாணவர்கள் நிரூபித்து காட்டியுள்ளனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.